எடுத்து சொல்லப்பட்டது. அதை இங்கே உள்வாங்கிட்டு தான் இந்த ஜோதிடத்தை சொல்லணும். ஏன்னா இந்த சனி திசை, அஷ்டம சனி, ஏழரை சனி, கண்டாந்தர சனி, விரைய சனி இதெல்லாம் சொல்ல முடியல. அதெல்லாம் பயம் இருக்கக்கூடாது. ஏன் சொல்கிறேன்னா, மகாபாரதத்தில் வந்து முக்கியமாக இந்த ஜோதிடத்தை முதல்ல உள்ளே பதிச்சிருக்கிறாங்க. அதுக்காக சொல்ல வரோம். சந்தன மகாராஜன் என்பவர் வந்து ஒரு படகு பெண்ணை வந்து விரும்புகிறாரு. அந்த படகு பெண்ணை கட்டிக்கிறாரு. அது சொல்ல போனால் ரொம்ப வேணாம், சுருக்கமாக சொல்கிறேன். அவருக்கு அப்படியே பெண்ணை கட்டினோடனே சந்தன மகாராஜாவுக்கும் பீஷ்மருக்கும் ஒரு நம்ம சந்தோஷம், நிம்மதி, போதும் இந்த நாட்டை ஆளக்கூடிய ஆளுறதுக்கான வாரிசுகள் வரப்போகுது அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த சந்தன மகாராஜனுக்கும் மீனவ பொண்ணுக்கும் கல்யாணமாகி அவங்களுக்கு ரெண்டு குழந்தை பிறக்குது. விசித்திர வீரன், சத்திரிய வீரன் ரெண்டு குழந்தை பிறக்கிறாங்க. அப்போ பீஷ்மருக்கும் சந்தன மகாராஜனும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நாடால வாரிசு வந்துட்டாங்க அப்படின்னு ரொம்ப ஜாலியாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அருமையில் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அந்த கல்யாணம் பண்ணி வைக்கிற அதெல்லாம் இன்னும் சொல்ல போனால் நிறைய போக நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. அது ரொம்ப சந்தோஷம். ஆனால் அது என்னமோ ஒரு துரதிருஷ்டம், கல்யாணம் பண்ணி ரெண்டே நாளில் அந்த ரெண்டு ஆண்களும் இறந்துடுறாங்க. எவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. ரெண்டு ஒரு நாள்ல எவ்வளோ தூக்கத்தை கண்டு அனுபவிக்கிறாங்க. ஏன்னா அந்த மகாபாரதம் இன்பத்தையும் துன்பத்தையும் நமக்கு காட்டுது. இதை நல்லா யோசனை பண்ணிக்கணும். அப்போ ரொம்ப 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 வருத்தப்பட்டுக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க. சரி, இப்போ நாடு ஆளத்துக்கு வாரிசு வேணுமில்ல, இளவரசம் வேணும் இல்லையா? அப்போ பீஷ்மர் சொல்கிறாரு, அப்பா உங்களுக்கு ஏற்கனவே முதல்ல கல்யாணமாகி ஒரு ஆண் குழந்தை இருக்குது. அந்த ஆண் குழந்தை எங்கே எந்த இடம்னு பீஷ்மருக்கு தெரியும். அவர்கள் ஞானம் படைத்தவர்கள். அது கானகத்தில் இருக்குது இல்லையா, அவரை கூட்டுவாங்க. அவரை கூட்டு வந்து நமக்கு வாரிசு உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு வராங்க. அவர் யார் தெரியுங்களா? அவர் தான் வேதவாசர். சரி, கூட்டு வராங்க. பாருங்க, இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் உன்னிப்பாக கவனிச்சிங்க. கூட்டு வராங்க. கூட்டு வந்த உடனே ரெண்டு பெண்கள் இருக்கிறாங்க. சரி, இந்த ரெண்டு பெண்களுக்கு நமக்கு வாரிசு வேணும் இல்லையா, இது நம்ம வேதவாசர் நம்மளுடைய ரத்தம் தானே அப்படின்னுட்டு அவங்கள வந்து தாம்பத்தியத்துக்கு ரெடி பண்ணுறாங்க. இந்த இடம் நீங்கள் எவ்வளோ உன்னிப்பாக நினைக்கிறீங்களோ, ஆராய்ச்சி பண்ணுறீங்களோ, அது உங்களுக்கு ஜோதிடத்துக்கு பலன் கொடுக்கும். அப்போ அவர் வந்து ஒரு குஷ்டரோகிங்க. அந்த வேதவாசர் வந்து ரொம்ப ஒரு அசிங்கமானவர். நீங்கள் ஜோதிடமும் சார், இதை ஒரே நிமிஷம் நீங்களும் கேளுங்க. இது ஜோதிடமும் உங்களுடைய ஜோதிடமும் அந்த ஜோதிடத்துடைய கிரகம் முழு பலனையும் இதில் தான் இருக்குது, வேற எங்கேயும் இல்லை. இதை வந்து நல்லா ஆராய்ச்சி பண்ணி பாருங்க நீங்கள். அப்போ அந்த பெண்கள் வந்து ஒரு அம்மா, அந்த வேதவியாசர் வந்து தாம்பத்தியம் இருக்கும்போது ஒரு அம்மா கண்ணை மூடி இறுக்கி கண்ணை மூடிக்குது. மனம் போல் மாங்கலியும் எண்ணம் போல் வாழ்க்கைன்னா என்ன குழந்தை பிறக்குங்க? சரியா சொல்லுங்க, என்ன குழந்தை பிறக்கும்? அதுதான் திருதராட்டியன் கண்ணு இல்லாத குழந்தை பிறந்துச்சு.
ஏன் கண்ணு மூடுச்சு? நீங்கள் அஷ்டம சனி வந்துருச்சுன்னு நீங்கள் மேடையில் பேசுனீங்கன்னா பாம்பர மக்கள் வந்து அஷ்டம சனி வந்துருச்சுன்னு நீங்கள் பயன்படுத்தீங்கன்னா பாம்பர மக்கள் நடுங்கியே போயிடுவான். அதான் சொன்ன கண்ணை மூடுறதுனால திருதராட்டியன் கண் இல்லாத குழந்தை பிறந்துச்சு. அடுத்தபடியாக அடுத்ததை விட்டார். அந்த அப்பா பார்த்துட்டு கண்ணை மூடல, அதை அச்சப்பட்டு இப்படி நடிக்கிடுச்சு. அதுக்கு என்ன குழந்தை பிறந்துச்சிங்க? பாண்டு மகாராஜன் ஒரு கோழை. அவங்க மகாபாரதத்தை தப்பு சொல்ல, அவர் எதை பார்த்தாலும் பயந்துக்குவாருங்க. அவங்களாம் வீரம் தான கோழையே பிறந்தார். சரி, ரெண்டு பேரும் இப்படி. ஏன்னா பீஷ்மருக்கு மெஞ்ஞானம் உண்டு. நீங்கள் உள்ள பூதம் போத மேடையில் இருக்கிறவங்க யார் யார், கீழே உட்காந்து யார் தெளிவாக தெரியும். இதுக்கு ரெண்டுக்கும் இப்படி தான் குழந்தை பிறக்குறது பீஷ்மருக்கு தெரியும். ஆனாலும் இருந்தாலும் ஒரு நல்ல குழந்தை வேணும் இல்லையா அப்படின்னு விட்டு அந்த வேலைக்கார அம்மாவை கூப்பிட்டு நீங்கள் உங்கள் தாம்பத்துக்கிட்டே அவங்க குழந்தை பிறக்கணும்னு. அந்த அம்மா வேலைக்கார அம்மா நினச்சி எப்படியும் நம்ம இந்த நாட்டுக்கு இந்த ஊருக்கு வேலைக்காரன் இருந்தாலும் நம்ம வயிற்றுல போகக்கூடிய குழந்தை நாடாளுன்னு சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கு யார் பிறந்தது? விதுரண்ணன். உலகத்திலேயே மிகப்பெரிய ஞானி, மிகப்பெரிய தத்துவன், விஞ்ஞானி. அப்போ இதெல்லாம் என்ன தெரியுது? இதெல்லாம் என்ன தெரியுது உங்களுக்கு? உங்கள் எண்ணம் மட்டுமே தான் உங்களை உயிரை கொடுக்கும். உங்கள் எண்ணம் மட்டும்தான் உங்களுடைய வாழ்வை உயர்த்தும். நீங்கள் அஷ்டம சனி, விரயச்சனி, கண்டாந்தர சனி, அஷ்டம சனி, ஏழரை எந்த சனியும் நினைக்காதீங்க. மனது தகுதியும் கொள்ளுங்கள், மனதை தகுதியமாக வச்சுங்க, எல்லாமே வெற்றி நடக்கும் என்பது சனி பகவானுடைய ஆசீர்வாதம். நீங்கள் அஷ்டம சனிக்காரங்களுக்கெல்லாம் பேப்பரில் போட்டுருவாங்க, போச்சு 2.5 வருஷம் அஷ்டம சனி முடிஞ்சான்னு விட்டுருவாங்க. அப்படி சொல்லாதீங்க, மனதை திடத்துப்படுத்துங்க. முன்ன நம்ம மருதமலை குருஜி ஐயா சொன்னார்னு நினைக்கிறேன், நான் சாப்பிடும்போது தர்மம் பண்ணுங்க, நான் சாப்பிட்டாலும் என் காதல் இங்கே தான் இருக்குது, இந்த ரெண்டு காது இங்கே தான் இருக்கும். நான் சாப்பிட போனேன், ஆனால் மருதமலை குருஜி ஐயா சொன்னது இங்கே காதல் இருக்குது. தர்மம் பண்ணுங்க, நல்லது செய்யுங்க, உங்களுக்கு நிச்சயமாக எந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, விரைய சனி எதுவும் கெடுக்காது என்பது உண்மை. இதை சொல்கிறதுக்கு தான் நான் இந்த சனி பயிற்சிக்கு இதை சொல்கிறதுக்கு தான் நான் வெளியில் போயிட்டு வந்தேன். ஆனாலும் மகாபாரத ராமாயணம் நீங்கள் எந்த இதிகாசமாக இருந்தாலும் மனிதனுடைய வாழ்வுக்கும் ஜோதிடத்துக்கும் தொடர்பு இருக்குது என்பதை நான் சொல்கிறேன். அதுதான் என்னுடைய விருப்பம், அதை சுட்டி காட்ட விரும்புகிறேன். சரி, இப்போ அடுத்தபடியாக உங்களுக்கு வந்து 20 டிப்ஸு இன்றைக்கி வந்து சிறப்பான டிப்ஸு இதை பார்த்தோன்னு சொல்லிடலாம். நான் இது வரைக்கும் வந்து ஜோதிடத்தில் கிரகநிலை வச்சு நட்சத்திரத்தை வச்சு சொல்லுவேன். இப்போ நட்சத்திரத்தை சொல்ல போகிறேன். இருந்தாலும் இது கொஞ்சம் ஈஸியாக பார்த்தோன்னே யாருடைய ஜாதகமாக இருந்தாங்க, சந்திரன் சூரியன் செவ்வாய் 1, 5, 9 தொடர்பு இருந்தால், சந்திரனுக்கு 5ல் சூரியன், சந்திரனுக்கு 9 செவ்வாய், இல்லை மூணு பேர் சேர்ந்தே இருக்கிறாங்க. சந்திரன் சூரியன் செவ்வாய் ஒருவருக்கு ஒருவர் 1, 5, 9 இருந்தாலும் சேர்ந்து இருந்தாலும் அப்படி பிறந்தவர்கள் செல்வாக்கு உடையவர், எதிரிகள் சரணமடைவார், தர்ம குணம் படைத்தவர்.
ஒரு பாயிண்ட் ஓவர்.
இங்கே பாருங்க, பார்த்தோன்னே புரிஞ்சுக்கணும். ஒன்று சூரியன் சந்திரன் செவ்வாய் 3 பேர் சேர்ந்து இருக்கிறாங்களா, இல்லை 1 5 9 இருக்கிறாங்களா? இப்படி பார்த்தீங்கன்னா செல்வாக்குடையவர்கள். ஐயா மருதமலை குருஜி மாரி, நம்ம கொடையூர் சுப்பிரமணிய சார் சொன்ன மாரி செல்வாக்குடையவர்கள். இப்போ அவங்கள நான் செல்வாக்குன்னா அவங்களுடைய சொத்து பற்றி நான் சொல்லிங்க, அவங்களுடைய ஃபேமஸ், அவங்களுடைய பேர் புகழ், அதுதான் செல்வாக்கு. நீங்கள்லாம்
சொன்ன மாதிரி 1 5 9 தான் இருக்கு.
கேட்டுங்க, அதெல்லாம் உண்மை உண்டு, இருக்கும், கிடைக்கும். பார்த்தோன்னு சொல்லி போடலாம். 3 பேர் இருக்கிறாங்களா, தொடர்ந்து இருக்கிறாங்களா, 1 5 9 இருக்கிறாங்களா, செல்வாக்கு நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிடுங்க, சிறப்பாக இருப்பாங்க. அவங்க சிறப்பாக இருந்தால் தான் நாமளும் சிறப்பாக இருக்க முடியும். அவங்க நமக்கு ஒரு நாளைக்கு நமக்கு ஒரு 500 ரூபா தராங்கன்னா, நாம் சொல்கிறத பற்றி உயர்ந்தாங்கன்னா 1000 ரூபாய் தருவாங்க. அப்போ நாமளும் அவங்கள உயர்த்தி பேசணும், நல்லா சொல்லணுங்க. சரி, அடுத்தது
அண்ணா ஐயாவுக்கு அந்த மாதிரி இருக்குங்களா? அது கேட்டு சொல்லிட்டாரு.
பார்த்தீங்களா ஐயா இருக்கு சார்.
ரெஃபரன்ஸ்
இந்த 20 விதிமுறை இருக்குது, உங்களுக்கு சொல்கிறேன், எடுத்துங்க. இல்லைன்னா பேச்சு முடிஞ்சோடனே செராக்ஸ் கொடுக்குறேன், அனைவரும் வாங்கிக்கிங்க. இதில் வந்து நம்ம மருதமலை குருஜிக்கு இருக்குது. நான் முதலுடைய விதிமுறையே ஐயாவுக்கு இருக்குது.
அவருக்கு இருக்கு.
அதனால தான் அந்த ஐயா ஃபேமஸாக இருக்கிறார். பாருங்க, கள்ளக்குறிச்சியில் என்னோட நண்பர் ஏழுமலை, நான் எனக்கு ஏழுமலை வந்து நான் சொல்கிறேன், எனக்கு 25 வருஷம் நண்பருங்கிறார். அப்போ அந்த பிரசித்தத்தை உலகம் புகழ் இருக்குது இல்லைங்களா? இதாங்க செல்வம். பணங்காசுலாம் இல்லை, பணங்காசு கிடையாது. அது மருதமலை குருஜி எனக்கு தெரியும் அப்படின்னு நாட்டில் 1000 பேர் சொன்னால் போதாதுங்களா? நீ கோடி ரூபாய் சம்பளத்துக்கு சமம். சரி, அடுத்த விதிமுறை, லக்கணத்துக்கு 5இல் சுக்கிரன், 11இல் சனி. இப்போ ஏன்னா சனி பயிற்சிங்கிறதுனால லக்கணத்துக்கு 5இல் சுக்கிரன், 11இல் சனி இருக்க பிறந்தவர் கோடீஸ்வரருங்க. சார், யாருக்கெல்லாம் சுக்கிரனோட சேர்ந்து இருந்தாலும், சுக்கிரனுக்கு 5 9 சனி இருந்தாலும், அவங்க நின்ற நட்சத்திராதிபதி பலமாக இருந்து பாபர்கள் தொடாமல் இருந்தால் எப்பவுமே செல்வந்தர்கள் தான், கோடீஸ்வரர்கள் தான்.
அந்த விதி எனக்கு இருக்கு. மகர லக்னம் சுக்கிரன் உச்சம், சுக்கிரனுக்கு திரிகோணத்துல சனி,
பாருங்க,
சூப்பர் சார்.
விருச்சக சனி, மீன சுக்கிரன்.
பாருங்க, இப்போ நான் 20 விதி சொல்கிறேன்ல, 20 விதியும் உங்களுக்கு எல்லாத்துக்கும் இருக்கும். அது அற்புதமாக பொருந்தும். இந்த விதி தான் வேணும். பாருங்க, குரு சுக்கிரன் கேந்திரத்தில் இருக்க வேண்டும், சனி உச்சம் பெற்று இருக்க வேண்டும். எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, குருவும் சுக்கிரனும் கேந்திரத்தில் இருக்கணும், சனி உச்சம் பெற்று இருக்க வேண்டும். இந்திரனை போல் வாழ்வார்களாம். இப்போ இந்திரனை போல் வாழ்வார்கள் அப்படின்னா, அப்போ நாமளும் மனிதர்கள், நாமளும் வாழ்கிறோம். இந்திரனுக்கு மட்டும் ஏன் சிறப்பு பலன் கொடுத்துருக்குறாங்க? இந்திரனுக்கு எல்லா சுகபோகமும் உண்டுங்க. இந்த நாட்டில் இன்னைக்கு நம்ம நாட்டுடைய ஜனாதிபதி அம்மா இருக்கு இல்லைங்களா, முர்முவா, முர்மு அந்த அம்மாவுக்கு தான் இன்னைக்கு அந்த சுதந்திரம்.
முர்மு.
அந்த அம்மாவுக்கு நம்ம காரில் போனால் நம்பர் பிளேட் கிடையாது, லெஃப்டில் போய்க்கலாம், ரைட்டில் போய்க்கலாம், சிக்னலில் போய்க்கலாம், எங்கேனாலும் போகலாம். 50 பேர்த்த நன்மை தான் செய்யணும். 50 பேர்த்த கார் மோதினாலும் கேள்வி இல்லை. அதான் இந்திரனை போல வாழ்வேன். அப்போ அந்த போல் சுதந்திரம், எல்லா செல்வாக்கும் அவங்களுக்கு கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லைங்க.
சுதந்திரம் செல்வாக்கோட
அப்போ குருவும் சுக்கிரனும் கேந்திரத்திலிருந்து சனி உச்சம் பெற வேண்டும். நாம் அரசியல் பேசுறது இல்லைங்க. நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்க. ஒருத்தருக்கு குரு கடக லக்கணம், குரு அஞ்சல் இருக்குது, சனி உச்சம் பெற்றுக்குது. முன்னாள் முதலமைச்சருக்கு யாராவது எடுத்துங்க, மிகப்பெரிய செல்வந்தர், ஏழ்மையில் இருந்தாலும் மேலே வந்துடுவாங்க. இந்த விதிகள் எல்லாத்துக்குமே இருக்கும். டாக்டர் கலைஞர் கருணாநிதி தான், தப்பு ஒன்றும் சொல்ல யாரையும். அதே போல் நம்மளுடைய முதலமைச்சர்கள், மந்திரிகள், சிஎம்கள் எல்லா ஜாதகமும் மனசுக்குள்ளே வச்சுக்கணும். எல்லாம் கேட்டிங்கன்னா அந்த நேரத்தில் சொல்லணும். ரைட்டு,
மேட்ச் பண்ணி பார்த்து
நமக்கு விதி ஒத்து வருதான்னு பார்க்கணும்.
ஆமாம், விதி தான் தேவை. இப்போ ஜெயலலிதாவோட ஜாதகம் எனக்கு நைட்டில் 2 மணிக்கு எழுப்பி கேட்டிங்கன்னா கூட தேதி, மாதம், டைம் எல்லாம் சொல்லிவிடுவேன்.
ஆறாம் தான்
நாங்கள் 2 மணிக்கு எழுப்பி கேட்க மாட்டோம், இப்போ கேட்போம் சொல்லுங்க.
இல்லை அப்படி சொல்லுவோம், அந்த யோகத்தையும் சொல்லிவிடுவோம், அந்த யோகத்தையும் சொல்லிவிடுவோம், அந்த அம்மாவோடைய டைமையும் சொல்லுவோம். அதுமாதிரி அடுத்து 5, 6, 7 அதிபதிகள் சேர்ந்து பலமாக இருந்தால், சுபர்கள் பார்வை பெற்றிருந்தால் அவர்கள் வந்து மேன்மையான பலனை அடைப்பார்களாம். எல்லா இடத்துலையும் போகிற இடத்துக்கெல்லாம் பேரும் புகழ் செல்வாக்கு கொடுப்பாங்களாம். எந்த லக்கணமாக இருந்தாலும் 12இல் செவ்வாய் புதன் லக்னாதிபதியின் கூடியிருந்தால் பூர்வீக இடத்தை விட்டுட்டு வெளிநாட்டில் பேர் புகழோடு வாழ்வார்களாம்.
வெளிநாடு
சார், 12ஆம் இடம் தான் நம்ம இருக்கிறதுலையே நமக்கு நல்ல பாவம்னே சொல்லுவேன். 12ஆம் பாவம் தான் மிகப்பெரிய நல்ல பாவம். ஏன்னு சொல்லுங்கள், இப்போ அறுசுவை இருந்து சாப்பாடு கொடுத்தாருங்களா, திருப்தியாக இருந்துங்களா? இந்த சாப்பாடு சீரணம் வேணால் நல்லா தூங்கணும், நல்லா தூங்கணும், 12ஆம் பாவம் நல்லா இருக்கணும்.
இல்லைன்னா தூங்க முடியாது.
இதெல்லாம் தூங்க முடியாது. எப்படி தூங்குங்க? 12ஆம் பாவம் கெட்டு போயிடுச்சு, தூங்க முடியாதுல்ல. 12ல் 3 பாபர்கள் இருந்தால் குத்திக்கிட்டே இருக்கும்.
பயணம் செய்யலாம் அங்கானே இருந்தா
12ஆம் பாவத்தில் 2-3 பாபர்கள் இருந்தால் குத்து, இங்கே இங்கே குத்து பிறட்டிகிட்டே இருப்பான். லக்னத்துக்கு 12ஆம் பாவம் பாபரானாலும் சுபரானாலும் ஒருவரே இருக்கணும். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மகர லக்கணத்துக்கு 12ஆம் பாவம் குரு, தனுசு லக்கணத்துக்கு 12ஆம் பாவம் எதுங்க?
செவ்வாய்
அப்போ அவர் பாபரா சுபரா?
பாவர்
பாபரா இருந்தாலும் தனியாக இருக்கணும். அதை சுபர் பார்த்தா நல்ல தூக்கம், நல்ல பிரயாணம், நல்ல வெளிநாட்டு சுற்றுப்பயணம், நல்லா தூங்குவாங்க, நல்ல செலவு பண்ணுவாங்க. இப்போ ஒரு பாருங்க, இறைச்ச கிணத்துல தான் தண்ணி ஊறும்னாங்க. யார் ஒருவர் நல்லா செலவு பண்ணுறாங்களே அவங்க தான் சம்பாதிக்க முடியும்.
செலவு பண்ணாதீங்க சம்பாதிக்க முடியாதுங்க. எங்கள் சித்தப்பா ஒருத்தர் இருப்பார், 50 காசு அந்த காலத்தில் வேனில் போகிறதுக்கு பயணம், கண்ணு காய்ச்சி எடுத்து வச்சுங்க என்ன கையில் கேட்கவே இல்லை கண்ணு, நான் இறங்கி வந்துட்டேன். ரொம்ப ரொம்ப கஞ்சம். ஆனால் சம்பாதனையே கிடையாது எங்கள் சித்தப்பா. அவர் தப்பாக சொல்ல, எங்கள் என்னோட டிஎன்ஏல தான் இருப்பார். அப்படி சொல்லுவார். அது எனக்கு தெரியாது அப்போ சின்ன வயசில். எடுத்து வைப்பார் காசை கொடுக்கணும்ல, எடுத்து வச்சுட்டே இருப்பார். கண்ணு எடுத்து வச்சுங்கன்னு கேட்கவே இல்லை வந்துட்டு இருப்பார். அவர் சம்பாதிக்கவும் மாட்டே, செலவும் பண்ணல. அதுபோல் 12ஆம் பாவத்தில் சுபர் இருந்தாலும் பாபர் இருந்தாலும், ஒரு சுபராக இருந்தாலும் அதில் இருக்கணும், பாபராக இருந்தாலும் இருக்கணும். பாபர் இருக்கக்கூடாது, மற்ற பாபர் சேரக்கூடாது, பார்க்கக்கூடாது. அவர் தான் நல்லா செலவு பண்ணால் நல்லா சம்பாதிப்பார்.
இப்போ அஞ்சாவது விதியா?
அடுத்த விதி வருது பாருங்க. இப்போ நாம் இருக்கிறோம். நமக்கு எனக்கு ஐயா சொன்ன மாதிரி நம்ம அத்தைகளை சொல்ல, எனக்கு என் லக்கணமும் என் மகனோட லக்கணமோ என் பொண்ணோட லக்கணமோ 6-8 இருக்கக்கூடாது. நான் துலா லக்கணம், என் பையன் மிதுன லக்கணம், எங்கள் பொண்ணு மகர லக்கணம். நாங்கள் இன்றைக்கும் என் பையனுக்கு என் பிள்ளைங்க கல்யாணம் பண்ணிட்டேன், என் பையனுக்கு பொண்ணு பார்த்துட்டு பார்க்குறோம். இன்றைக்கும் வீட்டில் ஒரு தட்டில் உட்காந்து சாப்பிடுவோம், உட்காந்து கட்டில் மேலே படுத்துக்குவோம். மகனோட லக்கணமும் நம்ம பிள்ளைங்களோட லக்கணம் 6-8 இருந்தால் பேச மாட்டாங்க, தொட மாட்டாங்க, நேருக்கு நேர் முகம் கொடுத்து பேச மாட்டாங்க.
சத்தியம்.
உண்மை. இதெல்லாம் நீ பார்த்துங்க. நான் சொல்கிறத விட்டுங்க, உங்கள் ஜாதகத்தில் ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. உங்கள் லக்கணமும் உங்கள் பிள்ளை மகளோ பொண்ணோ 6-8 இருந்தால் நல்ல உறவு முறை இருக்காது. அப்பா அம்மா உறவு முறை பாசம் இருக்காது. நீங்கள் எந்திரிச்சு போனாட்டி நீங்கள் ஒரு இடத்துல பேசிட்டு இருக்கிறீங்க, உங்கள் அப்பா கிராஸ் ஆகிறாருன்னா மற்றவர்கள் பரவாயில்ல உங்கள் அப்பா போகிறான்னு சொன்னால் எங்கள் அப்பா போகிறார் அப்படிம்பான். மற்றவங்க லக்கணமும் உங்கள் லக்கணமும் உங்கள் பிள்ளைங்க லக்கணமும் 6-8 இருந்தால் மற்றவங்க சொல்ல உங்கள் அப்பா போகிறார், அவங்க நினைச்சா நான் குடிக்காரன் கண்டிப்பாக சொல்லிவிடுவான். நீங்கள் இன்னும் ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். உங்கள் லக்கணமும் உங்கள் பிள்ளைங்க லக்கணமும் 1 5 9 திரிகோணமாக இருந்தால் ரொம்ப ரொம்ப அன்பு பாசம், கேந்திரமாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். 6-8 மட்டும் வரக்கூடாது.
அமைதி அமைதி.
கடக லக்கணமாக இருந்து பாருங்க, கடக லக்கணம் மீன லக்கணம், இதை நல்லா கேட்டு பேசாதீங்க.
சொல்ற கேளுங்க.
கடக லக்கணம் மீன லக்கணம் மகர லக்கணத்தில் பிறந்தவர்கள் பின்பகுதியில் கிரகம் இருக்கணுமா. நம்ம வந்தோம் ஜாதகத்தை போட்டோம் பேசன்னு சொல்லக்கூடாது. அங்கே சித்தர்கள் ஞானிகள் மகான் கொடுத்துருக்குறாங்க. கடக லக்கணம் மீன லக்கணம் மகர லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு பின்பகுதியில் சுபகிரகங்கள் இருந்தால் 10 பாகைக்கு மேலே இருக்கணும். பின்பகுதியில் 20 பாகைக்கு மேலே இருந்தால் கடல் கடந்து சென்று சம்பாத்தியம் செய்வார்கள். அந்த நாட்டில் கிரீன் கார்டு வாங்கிட்டு வரான். அங்கே பேசுகிறீங்க, இந்த விதிமுறைகள் உங்கள் காதில் விழுவாது. நீங்கள் இந்த மாதிரியான விதிமுறைகளை நீங்கள் கேட்க முடியாது. 30 பாவம் இருக்குது, ஒரு பாவம் இருக்குது, 30 பாகம் இருக்குதுன்னு நினச்சிக்கலாம். முன்பகுதியில் என்ன பலன், பின்பகுதியில் என்ன பலன், எந்த ராசிக்கு பின்பகுதியில் இருக்கணும், எந்த ராசிக்கு முன்பகுதியில் இருக்கணும், ஒரு விதி இருக்குதுங்க. ஏங்க சொல்கிறாங்க 3 நீர் ராசி மட்டும் சொல்லிக்கிறாங்க. பாருங்க, நல்லா ஆராய்ச்சி பண்ணுங்க. ஏங்க இப்போ வந்து எல்லா லக்கணத்தையும் சொல்லியே அவங்க என்ன சொல்லிக்கிறாங்க? கடகம் மீனம் மகரம், கடகம் மீனம் மகரத்தில். ஏன் அந்த நீர் ராசி விட்டாங்க? அந்த விருச்சிக ராசியை, அது உள்நாட்டு ராசி, அது வெளிநாட்டு ராசி இல்லை, அது உள்நாட்டு ராசி. இந்த ராசிகளில் 20 பாகி மேலே கிரகங்கள் இருந்தால் வெளிநாட்டு யோகம், வெளிநாட்டில் போய் சம்பாதிப்பாங்க, வெளிநாட்டில் தங்கியிருப்பாங்க, வெளிநாட்டில் கிரீன் கார்டு வாங்கி பிழைப்பாங்க. இந்த மாதிரி விதி நம்மளுக்கு வேணும். இந்த மாதிரி விதி இல்லாமல் நம்ம வந்தோமா, மீட்டிங்கில் பேசணுமா, செல்ஃபோனில் நோண்டோமா, ஃபோன் வந்தோமா அப்படின்னா ஜோசியம் சொல்ல முடியாது. நாம் வந்து ஜோசியம் சொன்னால் நம்மளை மறக்கக்கூடாது. அந்த மாதிரி சொல்லி பழகிக்கிங்க. அடுத்த விதி, நாளில் குருச்சந்திரன் இருந்து, நாளில் குருவும் சந்திரன் இருக்கணுங்க. நாளில் குருச்சந்திரன் இருந்து நீதி நெறி தவறாமல் சிறந்த வாழ்வார், சிறப்பான வாழ்வார். அவரோட கோடான கோடி பேர் வந்து அவரை போற்றுவார்களாம். நீங்கள் வந்து நாளில் குருச்சந்திரன் தான் நம்ம எல்லாம் என்ன சில தோஷம்னு சொல்லணும், அப்படிலாம் எடுத்துக்கூடாது.
சதுர்த்த கேந்திரம்.
ஆமாம், சதுர்த்த கேந்திரம். இங்கே பாருங்க, ஐயா சொன்னார் பார்த்தீங்களா, கேந்திரம் வந்து 1 4 7 10. அவங்க ஏன் நாளை சொல்லிக்கிறாங்க? திக்பலம் யாருக்கு கிடைக்குதுங்க? சந்திரனுக்கு மட்டும்தான் கிடைக்கும், குருவுக்கு கிடைக்காது. அப்போ சந்திரன் தான் மிகப்பெரிய தன்மையான கிரகங்கள், அன்றாட நகரக்கூடிய கிரகங்கள், அன்றாட உங்களை இயக்கக்கூடிய கிரகமே சந்திரன் தான். அது கொடுத்துக்கிறாங்க. 4ஆம் பாவத்தில் குரு சந்திரன் இருந்தால் அவங்க வந்து நீதி நெறி தவறாமல் நீண்ட ஆயுளுடனும் சொற்ப நல்ல நிறைய சம்பாதனையுடன் நல்லா இருப்பாங்களாம். இந்த மாதிரி நம்ம திக்பலன்னா யார் யாருக்கெல்லாம் பலம் இருக்குது அதை பார்த்துக்கணும்.
சந்திரனே சனி பெயர்ச்சி தானே, எதுக்கு நீங்க எல்லாம் வந்திருக்கீங்க? சந்திரன் நீங்களா பாக்குறீங்கல்ல.
அதே மாதிரிங்க லக்னாதிபதியும் நாலாம் அதிபதியும் வீடு பரிவர்த்தனை பெற்றாலும் நட்சத்திர பரிவர்த்தனை பெற்றாலும் புதையல் யோகம். அந்த காலத்தில் புதையல் யோகம். திப்பு சுல்தான் நாட்டை ஆண்டு இருக்கும்போது அங்கங்கே மக்கள் அவங்களுடைய மக்கள் எடுத்து செலவு செய்தாங்க. முடதல காசையோ தங்கத்தையோ பதிச்சு வச்சுட்டு ஒரு அம்புக்குறி போட்டு போயிடுவாங்க. ராஜா அம்புக்குறி, அதான் பார்த்து எடுத்துக்குவான். அதை விட்டுட்டு போயிட்டாங்க, நாம் எடுத்தோம். இன்றைக்கி அப்படி இருக்குதா எங்கேயாச்சும்? இருக்காது. அப்போ என்ன பண்ணணும்னா லக்னாதிபதி நாலாம் அதிபதி நட்சத்திர பரிவர்த்தனை வீடு பரிவர்த்தனை, நீங்கள் எதை செஞ்சாலும் பொண்ணாகும். நீங்கள் எந்த காரியம் செஞ்சாலும் உங்களுக்கு வெற்றி தான் கிடைக்கும். எந்த காரியம் செஞ்சால் 100 ரூபா கிடைக்கும் செஞ்சால் 1000 ரூபா கிடைக்கும். இதுதான் யோகம்.
பணம் பூரண சேர்த்து வச்சிருப்பேன்.
பொருள் அது மாதிரிங்க. நாலாம் பாவங்கிறது தான் ஒருத்தருக்கு சொத்து. இப்போ நீங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து ரிஜிஸ்டர் பண்ணிருப்பீங்க நம்மளுடைய சப்இன்ஸ்பெக்டர் ஆஃபீஸில். அதில் ஒரு வாசகம் சொல்லலாம், உமக்கு. இப்போ ஐயா எனக்கு நிலவிக்கிறாரு, அவர் சொல்ல உமக்கு ஆடும் பொருள் அசையும் பொருள் மண் மனை சொத்து பத்து அத்தனை நீ ஆண்டு அனுபவிக்கலாம், உங்களுக்கு பட்டம் கொடுத்துன்னு கொடுத்துருவார், ஐயா கொடுத்துருவார். இந்த உமக்குங்கிற சொல் வந்து இந்த நாலாம் பாவம் தாங்க. சொத்துங்கிறதா உங்களுக்கு 4 தான். ஒரு ஜாதகத்தில் நாலாம் பாவம் நல்லா இருந்தால் தான் ரிஜிஸ்டர் பண்ணி சொத்து இருக்கும், சுகமாக தான் இருக்கும்.
சுகமா தான்
இப்போ ஐயா கணேஷ் சார் ஐயா வந்து அரிசுவை விருந்து கொடுத்தாருங்க, இது போல் சுகமும் இருக்கும். நாலாம் இடம் கெட்டு போயிட்டால் நல்ல சாப்பாடு கிடைக்காது.
கொடுத்துட்டு அவர் எல்லாரும் நல்லா சுகமா இருக்கல கேட்டுக்கிட்டு இருக்காரு.
வந்து நல்லா கேட்டு அது போல் நாலாம் பாவத்தை நல்லா பார்த்துக்கணும். லக்னாதிபதி நாலாம் அதிபதி நட்சத்திர பரிவர்த்தனை அல்லது வீடு பரிவர்த்தனை பெற்றால் நல்ல சொத்து பத்து கிடைக்கும். அதேமாதிரி நல்ல சுகமாகவும் இருக்கலாம். அதேமாரிங்க ரெண்டாம் பாவம் தான் நம்ம சாப்பிடக்கூடிய பாவம். ரெண்டாம் பாவம் சாப்பிடக்கூடிய போஜன பாவம். அது எங்கள் பெரியவங்க அந்த காலத்தில் சொல்லுவாங்க, பொய் சொல்லாதடா உனக்கு இந்த கிடைக்காதுப்பாங்க.
சோறு கிடைக்காது, போஜனம் கிடைக்காதுப்பா.
பொய் சொல்லாதடா போஜனம் கிடைக்காது. ரெண்டாம் பாவம் தான் நம்ம சாப்பிடக்கூடிய பாவம். ஜீரணிக்கிற பாவம் என்ன பாவங்க? ஆறாம் பாவம். ரெண்டாம் பாவம் சாப்பிடக்கூடிய பாவம், ஆறாம் பாவம் ஜீரணிக்கக்கூடிய பாவம். நல்ல ஜீரணம் இருந்தால் மட்டும்தான் நோய் வராது. சார் அங்கே பேசாதீங்க சார், உங்களை பார்ப்பாங்க, அவங்களும் போயிடுவாங்க. ரெண்டாம் பாவம் சாப்பிடக்கூடிய பாவம், ஆறாம் பாவம் ஜீரணிக்க பாவம். நல்லா சாப்பிட்டு நல்லா நம்ம நடிகர் சிவகுமார் கூட சொல்லிக்கிறார் ஒரு மேடையில், ஆண்களோ பெண்களோ என் சகோதரி சகோதரன் அவரும் சொன்னாங்க, நானும் சொல்கிறேன், என் சகோதரி சகோதரிகளை ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சாப்பிட்டு 2 வேளை மலம் போக வேண்டும், நோயே இருக்காதுன்னு சொன்னார் சிவகுமார், நடிகர் சிவகுமார் ஒரு காலேஜில் சொன்னார். அதே போல் ஒரு நாளைக்கு 2 வேளை மலம் போயிட்டால் நல்ல ஜீரணம் ஆகிட்டா நோய் இருக்காது.
ஒரு கணக்கு இருக்கு, அரைநீர் மூவலம் தினசரி போனா
கேட்டுங்க, இங்கே சொல்லக்கூடிய விதி எல்லாம் அனைத்துமே பொருந்துன்னு சொல்லிட்டேன். ரெண்டாம் பாவம் போசனம் சாப்பிடக்கூடியது, ரெண்டாம் அதிபதி நல்லா இருக்கணும், ஆறாம் அதிபதி நல்லா இருக்கணும். ஆறாம் பாவம் தாங்க இந்த சுவர். இந்த சுவர் ஸ்ட்ராங்காக இருக்கிறது தான் நாம் இன்னைக்கு இங்கே குழு குழுன்னு சாப்பிட்றோம், குழு குழுன்னு பேசுகிறோம். இது போல வந்தால் கூட அமுச்சு விடும். நேற்று திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா தண்ணி போகும்போது 3 மாடி கட்டம் அப்படி சாஞ்சிருச்சு. அதுபோல் ஆறாம் பாவம் தான் நோய் எதிர்ப்பு சக்தி, நம்ம உடம்பை பலமாக வைக்கக்கூடிய இடம் ஆறாம் பாவம். ஆறாம் பாவம் ஜீரணிக்கக்கூடிய பாவம். ஆறாம் பாவம் நல்லா இருந்தால் மட்டும்தான் நமக்கு நோய் வராது. ஆறாம் பாவம் ஒருத்தர் கெட்டால் தொழிலை கொடுக்கும், பொருள்காரகத்தை ஓங்கி கொடுக்கும், ஆனால் நோயை கொடுத்துரும். எங்கள் ஊரில் பிரபலமான ஒரு கோடீஸ்வரன், ஒரு லட்சம் கோடிக்கு அதிபதியாக இருக்கும், ஆனால் நல்ல இறப்பில்லை அவர் இருந்தார். நான் அவர் வருஷமெல்லாம் நோய். ஆறாம் பாவம் கெட்டு போயிட்டா கோடீஸ்வரன் ஆயிடுவாங்க. 2 6 10 பொருளாதாரம் திரிகோண ராசி உயர்ந்து கொடுக்கும், பணத்தை கொடுக்கும், ஆனால் நோயை கொடுத்துரும். 2 6 தொடர்பு இல்லாத 1 3 5 7 9 11 அகம் சார்ந்தது பலம் பெற்றால் வறுமையிலப்பான் நோய் இருக்காது. 80 வருஷம் ஆனால் நோய் இருக்காது.
சுகர் மாத்திரைலாம் போட வேண்டியது.
தேவையே இல்லை.